abirami anthathi பாடலும் பொருளும். பாடல் முப்பத்து ஒன்பது. கருவிகளை கையாளும் வலிமை பெற. ஆளுகைக்கு உன் தன் அடித்தாமரைகள் உண்டு, அந்தகன் பால் மீளுகைக்கு உன் தன் விழியின் கடை உண்டு, மேல் இவற்றின் மூளுகைக்கு என் குறை நின் குறையே அன்று, முப்புரங்கள் மாளுகைக்கு அம்பு தொடுத்த வில்லான் பங்கில் வாள் நுதலே. ஆளுகைக்கு உன் தன் அடி தாமரைகள் உண்டு, அந்தகன் பால் மீளுகைக்கு உன் தன் விழியின் கடை உண்டு, மேல் இவற்றின் மூளுகைக்கு என் குறை நின் குறையே அன்று, முப்புரங்கள் மாளுகைக்கு அம்பு தொடுத்த வில்லான் பங்கில் வாள்நுதலே. பாடலின் பொருள்: முப்புரங்களையும் எரிக்கும் பொருட்டு மேருமலையாகிய வில்லை வளைத்து திருமாலாகிய அம்பை தொடுத்த சிவபிரானின் இடபாகத்தில் அமர்ந்த அன்னையே, ஒளி வீசி திகழும் வாள் போன்ற வளைந்த நெற்றியை உடைய தேவி, என்னை ஆட்கொண்டு அருள்வதற்கென உன் திருவடி தாமரைகள் உள்ளன. காலனின் பிடியிலிருந்து என்னை விடுவித்து காக்க உன் கருணை திருவிழிகளின் பார்வை உண்டு. இவையெல்லாம் இருந்தும் உன்னை தொழுது வணங்கி பயன்பெறாததெல்லாம் என் குறையே தானன்றி உன் குறை அன்று. om sakthi.
அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Tamil YouTube சேனல்.